ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம Stylo Fabricல இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு வாயில் சாரி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து சம்மர் கலெக்ஷனாக ஈரோடு வாயில் சாரி தாங்க பார்க்க போகிறோம். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சம்மரை சம்மருக்கு வந்து வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கலர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது கலரு. ஒவ்வொரு கலராக காமிக்கிறேன், அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு க்ரீன் கலரு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது ரூபா மட்டும்தாங்க. தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்றோம். முந்நூற்றி எழுபது ரூபா மட்டும்தான். சாரி கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்த கலர் பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Tamil Nadu and Pondicherry free shipping, free ஷிப்பிங்கில் கொடுத்துருவோம். முந்நூற்றி எழுபது ரூபா மட்டும்தாங்க. ஒவ்வொரு கலராக காமிக்கிறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சம்மர் கலெக்ஷனுங்க இது. சம்மர் கலெக்ஷனு ஈரோடு வாயில் சாரி ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர் ஒவ்வொன்றுமே சூப்பராக இருக்குது. முந்நூற்றி எழுபது ரூபா மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்றோம். அடுத்த ஒரு கலரு, அடுத்த ஒரு கலரு. டிசைன்ஸு கலர் எல்லாமே சூப்பராக இருக்குது. வித்தவுட் ப்ளவுஸ் சாரீங்க இது. ப்ளவுஸ் கிடையாது. கரெக்டாக அஞ்சரை மீட்ரு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அஞ்சரை மீட்ரு கரெக்டாக இருக்கும். முந்நூற்றி எழுபது ரூபா மட்டும்தான். ராணி பிங்க் கலரில் ப்ளூ கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரீ ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது சாரீ. முந்நூற்றி எழுபது ரூபா மட்டும்தான். தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்றோம். அடுத்து ஒரு கலரு. ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. இது பாருங்கள், பொடி பூ போட்டு ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது கலர்ஸ். முந்நூற்றி எழுபது ரூபா மட்டும்தாங்க. முந்நூற்றி எழுபது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சம்மருக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்தய கலரு, அழகாக இருக்குது சாரீ. ஒவ்வொன்றுமே அழகாக இருக்குது. முந்நூற்றி எழுபது ரூபா மட்டும்தான். முந்நூற்றி எழுபது ரூபா மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்றோம். லாஸ்ட் ஒரு கலரு, லாஸ்ட் ஒன் கலரு சூப்பராக இருக்குது. கலர் எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் முந்நூற்றி எழுபது ரூபா மட்டும்தான். வெறும் முந்நூற்றி எழுபது ரூபா மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்றோம். எல்லா கலர்ஸுமே நம்ம கலெக்ஷன் எல்லாமே பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.